ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்களுக்கு இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, அன்னைக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, அடைப்பா இருக்கு புழுக்கமா இருக்குன்னு சொல்லும் போது அப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, ஆமாம்மா அடைப்பா இருக்கு புழுக்கமா இருக்கு, இந்த அடைப்புக்குள்ளதான் எல்லாமே உயிரின்ற விஷயமே எல்லாத்தையும் இதெல்லாம் உருவாகுதுன்னு சொன்னீங்க.
கட்டாயம்
அதை பத்தி கேட்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கட்டாயம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட இந்த உயிரோட ப்ராசஸ் எனக்கு ஏற்பட்ட ஒரு அறிவு வெளிப்பாடு, சரிங்களா? இப்போ அது என்னன்னா, இப்போ நம்ம கூட வந்து ஒரு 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 அடைப்பான ஒரு சூழல் இருக்குது வச்சுங்களேன்.
ஆமா,
அந்த அடைப்பா இருந்துச்சுன்னா நம்மளுக்குள்ள வந்து ஒரு ஒரு மாதிரியா இருக்கும், புரியுதுங்களா? ஒரு ஒரு மாதிரியா இருக்கும். அந்த வெறும் ஒரு மாதிரியான உடனே ஒரு புழுக்கம் ஏற்படும், உண்மைதானே?
ஆமா, கண்டிப்பா,
இப்போ அந்த புழுக்கம் ஏற்படும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்குள்ள அது நீர் உருவாக ஆரம்பிச்சிடும்.
நிச்சயமா.
புழுக்கத்துல நீர் உருவாச்சுன்னா அந்த நீர்ல இருந்து தான் உயிர் உருவாகும்.
ம்
இந்த நிகழ்வு தான் இந்த ப்ராசஸை இப்போ நம்மளுக்கு நம்ம சொல்ற இந்த ஒண்ணுமே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன ஒரு டெஸ்ட்டோ இல்லை ஏதோ ஒரு அழுக்க போட்டீங்க அப்படின்னா, ஒரு ஏதோ ஒரு பொருளை போட்டால் போதும், டெஸ்டான பொருளை போட்டால் போதும்.
ம் ம்
போட்டு முடிச்ச உடனே கொஞ்சம் நாள் மேக்ஸிமம் 2 3 நாள் 4 நாள் 5 நாள் அப்படின்னா அந்த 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 அழுத்தத்துக்கு என்னவோ அதுக்கேற்ற ஒரு ப்ராசஸ்ல ஒரு உயிர் உருவாகும் அதுல,
கண்டிப்பா.
புரியுதுங்களா?
அதோட தன்மையை பொறுத்து அது உயிர் உருவாகுது.
ஆமா, அந்த அழுத்தத்தை பொறுத்து அந்த அழுத்தத்துக்கு எந்த வேல்யூவேஷன்ல ஒரு பொருள் கிடைக்க முடியுமோ அந்த பொருள் அதுல கிடைக்கும். இப்போ அப்படிதான் பார்த்தீங்கன்னா, இப்போ டெஸ்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ டெஸ்ட் ஒரு இடத்துல நம்ம ஃபார்ம் பண்ணி நம்ம போட்டோம்னா அந்த டெஸ்ட்டுக்குள்ள எப்படி உயிர் உருவாகும் ஒரே கணக்கு தான். இப்போ அந்த டெஸ்ட் எத்தனை நம்ம இடத்துல அடைச்சிட்டோம் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல எல்லாமே ஒரே எப்படி ஸ்பேஸ் தானே, அவங்க டெஸ்ட்டை நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட்டை போட்டு அந்த டெஸ்ட் இடத்துல ஒரு இடம் க்ளோஸ் ஆகும்.
ம்
இடத்துல ஒரு இடம் க்ளோஸ் ஆயிடுச்சுனாலே அதுக்குள்ள வந்து ஒரு அடைப்பு கிரியேட் ஆகும். அந்த அடைப்பு கிரியேட் ஆன உடனே அந்த இடத்துல ஒரு புழுக்கம் உருவாகும் இயல்பாவே.
புழுக்கம் உருவாகும்.
நீங்க எந்த இடத்துல சும்மா ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன டெஸ்ட்டை போட்டீங்கன்னா இங்க அந்த எதுவுமே இல்லைன்னா ஆற்றல் ஃபுல்லா சுத்திட்டே இருக்கும், அது எங்கேயுமே ஸ்டக் அவுட் ஆகாது.
ம்
ஆனா ஒரு இடத்துல நீங்க ஸ்டக் பண்ணி ஒரு இடத்த நீங்க க்ளோஸ் பண்ற மாதிரி ஒரு ஏதோ ஒரு பொருளை நீ போட்டுட்ட அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அடைப்பு உருவாகும். அடைப்பு உருவான உடனே அதுக்குள்ள வந்து ஒரு புழுக்கம் உருவாகும்.
புழுக்கம் உருவாகுது.
புழுக்கம் உருவான உடனே அதுல இருந்து நீர் உருவாகும்.
உண்மை.
அந்த நீர் உருவான உடனே அதுல இருந்து ஒரு உயிர் உருவாகும்.
உயிர் உருவாகுது.
ஏன்னா அது வந்து இப்போ அது பார்த்தீங்கன்னா அது அசௌகரியமான சூழல் அந்த இடம். டிசைனா பார்த்தா அதுல பாருங்க அழுத்தம் இருக்குது, புரியுதுங்களா? அழுத்தம் ப்ரெஷர் இருக்குது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அசௌகரியமான சூழல், அசௌகரியமான சரியில்லாத சூழல், பிடிக்காத சூழல் அந்த இடத்துல உருவாகுது.
ம் ம் பிடிக்கல எனக்கு.
இப்போ அது உருவானதுனால அந்த அழுத்தம் உருவாகுது. அந்த இடத்துல ஒரு என்னடா பிடிக்கலன்னா ஒரு அழுத்தம், அந்த அழுத்தம் அந்த இடத்துல உருவாகி அந்த ப்ரெஷர் உருவாகி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புழுக்கம் உருவாகும்.
ம்
புழுக்கம்னா எனக்கு பிடிக்கல, என்னை விடுங்க, என்னால் இது பண்ண முடியல, நம்ம ரொம்ப இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா புழுக்கம் உருவாகும்.
என்னை வெளியே விடுங்கன்ற மாதிரி.
புழுக்கம் உருவானா அது நீர் உருவாகும். நீர் உருவானோடனே அந்த நீர் நிமித்தமா அதுல இருந்து இது எல்லாமே ஒண்ணு சேரணும். அதுல எல்லாமே ஒண்ணு சேரும் அந்த இடத்துல.
இது எல்லாமே ஒரு சுழற்சியா ஒண்ணு சேரணும்.
நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் அடைப்பு ஏற்படும்.
ம்
அடைப்பு ஏற்பட்ட உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசௌகரியமான சூழல் ஏற்பட்டுடும். அசௌகரியமான சூழல் ஏற்பட்ட உடனே அந்த இடத்துல புழுக்கம் உருவாயிடும். புழுக்கம் உருவானோடனே அதுல இருந்து நீர் உருவாக ஆரம்பிச்சிடும். நீர் உருவானோடனே அதுல இருந்து ஒரு உடல் உருவாகும். இப்போ அந்த மாதிரி இந்த இத்தனை இத்தனை பொருளுமே பாருங்க, இந்த 5 விஷயமும் அது உள்ளதா இருக்கு.
கண்டிப்பாங்க.
இப்ப இந்த 5 விஷயத்தை சேர்ந்து அந்த நீர் உருவான நீர்ல இருந்து இந்த எல்லாமே உருவாகும்.
உயிர் உருவாகுது.
இது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷரு, புரியுதா? அந்த அசௌகரியமான சூழல், புரியுதுங்களா? அதுல ஏற்பட்ட புழுக்கம், புழுக்கத்தின் ஏற்பட்டது நீர், நீர்ல இருந்து அந்த நீர்ன்றது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பொருளாவே இல்லை, எல்லாமே வெறும் ஆற்றலாகவும் வெறும் அந்த உணர்வாகவும் தான் இருக்கும்.
ஆமா,
அதுக்குள்ள அழுத்தன்றது ஒரு உணர்வு, புரியுதுங்களா? அசௌகரியமான சூழல்ன்றது ஒரு உணர்வு, புரியுதுங்களா? புழுக்கன்றது ஒரு உணர்வு. அந்த இந்த மூணு விஷயம் நடந்தவுடனே அதுல இருந்து நீர் உருவாகும். நீர்ன்றது பொருளா மாறிடும், புரியல?
பொருளா மாறுது. உண்மைங்கய்யா,
நீர்ன்றது பொருளா, நீர் பொருளா மாறோடனே அந்த நீர் அடுத்த கன்வே ஆகுது. இந்த நாலு விஷயமும் ஒண்ணு சேர்ந்து அது உயிரா உருவாகி அஞ்சா மாறிடுது. இப்ப அது என்ன, ஏன்னா இப்ப அந்த இடத்த விட்டு வெளியே வரணும். இப்ப அது எப்படின்னா அந்த அழுத்தத்தை விட்டு, அந்த அடைப்பை விட்டு, அந்த ப்ரெஷரை விட்டு, அந்த புழுக்கத்தை விட்டு வெளியே வரணும், புரியுதுங்களா? அதான் அதுல நடக்குது.
புரியுது.
இப்ப அது உள்ள அந்த அந்த நீங்க போட்ட அந்த அசுத்தத்தின் உள்ள நடக்கிற நிகழ்வு இதுதான்.
உம்
அது உள்ள ஒரு பொருள் வெளியே வரணும். அதுக்குள்ள ஏற்பட்ட அந்த ப்ரெஷரு, அதுல நீ என்ன போட்டு அந்த பொருளோட ஒரு அந்த அதுக்குன்னு இருக்கிற ஆற்றல், அதை கொண்டு அதுல இருந்து ஏற்படுற ஒரு புழுக்கம், அந்த புழுக்கத்துல இருந்து ஏற்படுற ஒரு நீர், அந்த நீர்ல இருந்து அது எந்த விதமான ஜீவராசியும், ஒரு புழுவா வரலாம், ஒரு கரப்பாம்பூச்சா, ஒரு பூரானாவோ, இல்ல ஒரு எறும்பு, அந்த மாதிரியான ஒரு ஜீவராசியை தரத்தை பொறுத்த அழுத்தம், அந்த ப்ரெஷர், அதுல ஏற்பட்ட ஒரு அசௌகரியமான சூழலை பொறுத்து அதுல இருந்து ஒரு உயிர் உருவாகும்.
அதோட தரத்தை பொறுத்து வரும்.
இப்ப அந்த உயிர் எப்படி எதுக்கு உருவாச்சுன்னா அந்த சூழலை விட்டு வெளியே வரணும்னு அதுக்கு எண்ணம், புரியுதுங்களா? இந்த எல்லா விதமான சூழலும் உருவாகி அது உயிரா உருவாகி, ப்ரெஷரு, அழுத்தம், புழுக்கம், அசௌகரியமான சூழல், இதெல்லாமே சேர்ந்து நீரை உருவாக்கி நீர்ல இருந்து உயிரை உருவாக்கி. ஆனா இது உயிரை உருவானே வெளியே அதை விட்டு வெளியே வந்துடும். அது அப்ப என்ன பண்ணா நீங்க போட்டது வந்து பாருங்க, ஒரு உயிர் உருவ வெளியே போகும்.
ஆமா, ஆமாங்க.
பாத்துருக்கீங்களா? ஒரு ஒரு ஒண்ணுமே இல்லாதது எதுவுமே இருக்காது, கம்முன்னு இருக்கும். அது கொஞ்ச நாள் ஆன உடனே அதுல இருந்து ஒரு பொருள் வெளியே போகும். அது வெளியே போச்சு பாரு, அதுதான் அது ரிலீஸ் ஆகுதுன்னு அர்த்தம்.
அது அதுல இருந்து ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஆமா, அது ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா அது ரிலீஸ் ஆயிடுச்சான்னா அது ரிலீஸ் ஆகல. அதை பொறுத்த வரைக்கும் நான் ரிலீஸ் ஆயிட்டேன் அப்பா, ஆமா ஆமா, இந்த அடைப்பு விட்டு நான் ரிலீஸ் ஆயிட்டேன் அப்படின்னு எண்ணத்துல அதுல இருந்து ஒரு எறும்போ ஒரு பூச்சோ ஒரு பூரானோ வெளியே வரும்.
ரிலீஸ் ஆன ப்ராசஸ்க்கு போயிருக்கு.
அந்த அழுக்குல இருந்து எத்தினா தெரியும், அதுல இருந்து ஒரு பொருள் வெளியே போகும்.
ஆமா.
இதுல எல்லாமே இந்த ப்ரெஷர் சொன்ன பார்த்தீங்கன்னா, ப்ரெஷர், இந்த அழுத்தம், அதுல இருந்து புழுக்கம், அதுல இருந்து நீர், அதெல்லாமே சேர்ந்தா உடலா மாறிடுச்சு. அதுல நான் இந்த வெளியே போயிட்டேன்னு நினைக்குது, அது வெளியே போல, இது மொத்தமா சேர்த்து உடலா கன்வே பண்ணின்னு அந்த இடத்த விட்டு நவுந்து போகுது.
உம் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகுது.
அந்த இடத்த விட்டு நவுந்து மட்டும் போதே தவிர்த்து அது அந்த புழுக்கத்திலேயோ அந்த அந்த அழுத்தத்திலேயோ அந்த ப்ரெஷரையோ அதை விட்டு அது வெளியே போல.
உம்
புரியுதா? இது எல்லாமா ஒண்ணு சேர்ந்து வெளியே போனோம் வெளியே போனோம் எண்ணம் அதுக்குள்ள ஒண்ணு குடிப்பா ஒரு அசௌகரியமான சூழல் சரியான சூழலுக்கு எண்ணம், புரியுதுங்களா?
ஆமா,
அந்த அழுத்தத்துக்கு ஒரு எண்ணம் இருக்குது, இந்த அழுத்தம் எனக்கு தாங்க முடியலன்னு ஒரு எண்ணம், புரியுதா?
நிச்சயமா.
அந்த புழுக்கத்துக்கு அந்த புழுக்கத்தை தாங்க முடியலன்னு ஒரு எண்ணம். அந்த நீர் உருவாகுது புழுக்கத்துல, நீரோட நீருக்கு அதனால இது முடியல, இந்த இடத்துல இருக்க முடியல, அப்ப அது உயிரை கண்ணு பண்ணி இந்த எல்லாமே சேர்ந்து அந்த உயிரை கண்ணே பண்ணி அந்த உயிர் அதுல இருந்து வெளியேறுது.
உண்மை, உண்மைங்கய்யா.
அது வெளியேறும் போது தான் தெரியுது. அது வெளியேறும் அதோட என்னன்னா நான் அப்பா நான் ரிலீஸ் ஆயிட்டேன் அப்படி எண்ணம்.
ரிலீஸ் ஆயிட்டேன்.
ஏன்னா வெளியே வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு, எங்க வேணா போலாம், எங்க அந்த ப்ரெஷர் தடை. ஆனா அது என்ன ஆயிடுச்சு, இது எல்லாமே சேர்ந்து உடலா வருது. அது இங்கதான் ஒரு பெரிய சுவிட்சமா இருக்குது.
உம்
இது மொத்தமும் சேர்ந்தா அது உடலா இருக்குது. அதுக்கு அப்ப தெரியாது ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் மூவ் அவுட் ஆகி போய் வரும்போது பசிக்கும், அப்பதான் தெரியும் திருப்பி அந்த சூழல் அதுகிட்ட இருக்குது, எங்கேயும் போல, அது உடம்பா இருக்குது நம்ம கிட்ட.
அந்த சூழல் எங்கேயும் போகல. நிச்சயமா. ஆமா, கண்டிப்பாங்கய்யா.
புரிஞ்சுச்சா? இப்ப அதை இப்ப பசிக்கும் போது தெரியும், தேடும். இப்போ இப்ப இது வந்து இந்த இப்ப நான் சொன்ன பாருங்க, இதுக்குள்ள இந்த அழுத்தமோ இந்த ப்ரெஷரோ இந்த புழுக்கமோ சொன்ன பாருங்க, இப்ப இதெல்லாம் இருக்குதானே அது உடம்புல இருக்குது, புரியுதா?
தேடும். ஆமா, ஆமா இருக்குது. ஆமா, நம்ம தான் ரிலீஸ் ஆயிட்டு நினைச்சிட்டு இருக்கோம்.
இப்ப அதனாலதான் அதுக்கு ரிலீஸ் ஆகல, அதனாலதான் அதுக்கு பசிக்குது.
நம்மளும் அப்படிதான்.
எஸ் சேம், அதனாலதான் உனக்கு பசிக்குது. பசிக்கும் போது தான் தெரியும். இப்ப அதே சூழல் வந்துச்சா, அதே அசௌகரியமான சூழல், அதே ஒரு அழுத்தம், அதே ஒரு புழுக்கம், அதே ஒரு வெறுப்பு, ஒரு அசௌகரியமான சூழல் உருவாயிடுச்சு.
ஆமா
இப்ப தேடி ஓடுது, அது தேடி ஓடி அதை சாப்பிட்டோன்னே ரிலீஸ்.
கண்டிப்பா. ஆமா,
அப்ப ரிலீஸே ஆகல, அது அதான் திரும்பியும் வந்துனே இருக்கும்.
ஆகல, திரும்ப திரும்ப சுழற்சிக்குள்ளதான் இருக்கும்.
அதே போல ஒரு அடிபட்டா வலிக்கும். அதுக்கு எந்த உருவத்தையும் எந்த ஜீவராசியும் பார்க்காத வரைக்கும் அதுக்கு எதுவுமே தெரியாது, ஃப்ரீயாகிற மாதிரி டக்கு ஜீவராசியத்தை பயம் வரும்.
ஆமா
அப்பதான் தெரியும், ஆஹா இது நம்ம எங்க மாட்டின்னு தான் இருக்கிறோம்.
உண்மைங்கய்யா.
புரிஞ்சுதா? இப்படிதான் நம்ம மனிதன் வாழ்க்கையும் இங்க நடக்கிற அனைத்தோட ப்ராசஸும் இதுதான்.
ஆமா,
அப்ப அந்த அழுக்கும் அந்த அழுத்தமும் அந்த அதுல இருந்து ஏற்பட்ட புழுக்கமும் அதுல இருந்து வெளிப்பட்ட நீரும் அந்த நீர்ல இருந்து வெளிப்பட்டது இந்த உருவம். இப்படிதான் நம்ம எல்லா தேகமும் இப்படி உருவானதுதான். அது மனிதனாகட்டும் ஜீவராசி, நீங்க பாக்குற கல்லு மண்ணு எல்லாமே இப்படி உருவாங்க. ஒரு ஒரு அழுத்தத்துக்கு ஏற்ற உருவம் கிடைச்சது. ஆனா அது வெளியே வந்து ரிலீஸ் ஆயிடுன்னு நினைக்குது, அது ரிலீஸ் ஆகலன்றது அது மூவ் அவுட் ஆகும்போது மட்டும்தான் தெரியும்.
ரிலீஸ்க்கான ப்ராசஸ்க்குள்ளதான் இருக்கு
ஆமா, இப்ப நீங்க ஒரு கல்லோ ஒரு மண்ணோ இப்ப இதெல்லாம் அதெல்லாமே அந்த அழுத்தத்தை அப்படியே வச்சுன்னு இருக்குது. அது இன்னும் உயிர் பரிமாற்றத்துல போகாதனால அப்படியே இருக்குது. இந்த உயிர் பரிமாற்றத்துல வர அளவுக்கு தகுதியான ஒரு அழுக்கோ அதுக்கான ப்ரெஷரோ இருக்கிறது ஒரு புழுவாவோ பூச்சியாவோ பூரானாவோ பாம்பாவோ அது ரிலீஸ் ஆகும். அது கொஞ்சம் அதீதமாகும் போது இந்த மனித தேகம் இத்தனை கோடி ஆகிறதுல மனித தேகமும் உருவாயிருக்கு. இதுவும் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட அது அழுத்தம் ப்ரெஷர் போயிடுச்சுன்னா போல இருக்குதுல்ல.
போல இருக்கே.
நம்ம யாருன்னா ஒரு மாதிரி 10 ரூபா பயம் வரும், திடீர்னு டைம் ஆனா கரெக்டாக 4 வரும் பசி எடுக்கும், புரியுதுங்களா?
ஆமா கண்டிப்பா
திடீர்னு யாருன்னா அடிச்சா வலிக்கும். அப்போ அந்த துன்பம் ஒன்றுட்டு போச்சுன்னா போல அதுக்குள்ள என்ன துன்பம் வந்து அந்த துன்பம் உடலா மாறின்னு இருக்குது. அந்த உடலை மாற்ற உடலா மாறி அந்த உடல்ல இருந்து அந்த துன்பம் நீங்கிறதுக்கு தான் நம்ம இந்த மொத்த பயணமும் நடக்குது.
உண்மைங்க.
அதுதான் நீங்க சொன்ன சின்ன ஒரு விஷயம். அதுதான் அதான் காஸ்மோஸ்னா அதுதான் அது.
காஸ்மோ எனர்ஜி
ஆமா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்றீங்க அந்த சராசரன்றது அந்த உள்ள அந்த சொன்ன அந்த அழுத்தம் தான் அந்த உயிரை உருவாகுது. அதுதான் ஒரு அண்டம்,
பேராற்றலும் அதுதான்.
அதுதான் அதுக்குள்ள இருக்குது. அந்த ஒரு விஷயம் தான் இந்த 4-5 விஷயமும் சேர்ந்து அது உடலா கன்வெர்ட் பண்ணி வெளியே வருது.
ஆனா எவ்வளவு பெரிய விஷயம் யோசிக்கிறேன், நான் ஃப்ரீ ஆயிட்டேன்ற மாதிரி.
ஆமா, ஆனா சரி ஆகலன்றது அது வாழ்க்கையில மூவ் அவுட் ஆகும்போது தான் தெரியும். அது இறுதி கிட்ட போகும்போது தான் அதே வலி அதே வேலை அது.
நீங்க சொன்ன மாதிரி ஆராய்ச்சி பண்ணும்போதுதான் தெரியும்
ஆமா, அது அப்பதான் அது இறக்கும். இப்ப இந்த சொன்ன அந்த அழுத்தமும் அந்த ப்ரெஷரும் அந்த அசௌகரியமான சூழலும் அதுல ஏற்பட்ட புழுக்கமும் அதிலும் வெளிப்பட்ட நீரும் அதுல ஏற்பட்டது தேகம். ஆனா இது எல்லாத்துக்கும் சால்வேஷன் வேணும்ன்றது தான் இங்க எல்லாரோட எண்ணமும். அப்படிதான் நீங்க சொல்ற இந்த அண்ட சராசரமும் அந்த ஒரு சின்ன டெஸ்ட் பார்ட்டியில தான் இருக்குது. அது இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை உருவாக்கி அதுல இருந்து ஒரு விஷயத்தை உருவாக்குது. எதுக்கோசம் அந்த அழுத்தமே இருக்கக்கூடாது, எனக்கு இந்த ப்ரெஷர் வேண்டாம், எனக்கு இந்த புழுக்கம் வேண்டான்ற எண்ணம் நீங்க எப்படி ஒரு ஜீவராசிக்கு தோணுதோ அதே போல உனக்கு தோணுதோ அதே போல இந்த அண்ட சராசரத்துக்குமே மூலத்துக்குமே தோணுது.
தோணும்.
அப்ப அதுக்கான சால்வேஷனை கொடுக்கணுன்றது தான் இங்க மெயினான விஷயம். அதுக்கு தான் தேகம் மாறிக்கினே வருது.
உண்மை, கண்டிப்பா உண்மைங்க.
அந்த தேகத்தின் மூலமான தேகம் தான் இப்ப நம்ம மனிதன் சொல்றோம். இப்ப இந்த மனிதன் இந்த சால்வேஷனை நிறுத்தணும் அப்படின்னா நம்ம கருணையை அன்புக்குள்ள போகும்போது இப்ப நம்ம பார்த்தல அதுல இருந்து வெளியே வந்துட்டோம்.
ஆமா
இப்ப அதுல இருந்து வெளியே வந்து நம்மளுக்கு பசி வந்தா பயம் வருது, திருப்பி அந்த அசௌகரியமான சூழல் உருவாயிடுது.
தாங்க முடியும். ஆமா,
ஒருத்தரை பார்த்தா பயம் வருது, ஒரு அடிபட்டுட்டா வலி வருது. இப்ப இந்த வலியெல்லாம் நீக்கக்கூடிய செயல் நம்ம கருணைன்ற பேர்ல செய்யறோம். பிற உயிருக்கு நம்ம செய்யற உபகாரம். இப்ப அந்த உயிர் நம்மளை பார்த்து அப்பா சந்தோஷம் இருக்கு, அப்ப அந்த அசௌகரியமான சூழல் நீங்குதா?
நிச்சயமா. ஆமா,
பசி டைம்ல உணவு கொடுக்கும்போது இன்னும் அந்த அசௌகரியமான சூழல் நீங்குதா?
உண்மை உண்மைங்க.
எப்பவுமே நீ அதை பாதுகாப்பா அரவணைக்கும் போது அதுக்கு அது அப்பா நான் ஆல்ரெடி நான் ஃப்ரீ ஆயிட்டேன் அப்படின்ற எண்ணம் அன்னைக்கு வரணும்.
பாதுகாப்பு
அதுக்கிட்ட அது ஃப்ரீயா தான் இருக்குது, அந்த எண்ணம் இல்லை அதுகிட்ட.
கண்டிப்பா வரும்.
அதுக்கு ஃப்ரீயா ஆயிடுச்சுன்னு எண்ணம் அதுக்கு என்னைக்கு ஆணித்தனமா தோணுதோ அன்னைக்கு அதை விட்டு அதை விடுபட்டுட்டோம். அந்த விடுபடுறதுன்றது தான் நான் சொன்ன அந்த அன்பும் கருணையும் உன்னோட வெளியே வந்த உன்னோட அதை கூடிச்சேன்னா அப்ப நீ பிறரை பார்க்கும் போது அவங்களுக்கு தேவையான உன்னால முடிஞ்சா, ஏன்னா நீ முன்னாடியே வந்திருக்கிற, அவங்க பின்னாடி வராங்க, அவங்களுக்கு நீ முன்னாடி அவங்க அந்த கருணையை அன்பையும் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு அந்த வலியை நீக்கிறக்கூடிய, ஆமா வழி நடத்தலாம்.
ஆமா, வழிநடத்த முடியும்.
அவங்க அந்த துன்பத்தை நீக்கும் போது அவங்க அந்த டைட்ல இருந்தும் அந்த ப்ரெஷர்ல இருந்தும் அந்த புழுக்கத்துல இருந்தும் அந்த வெறுப்புல இருந்தும் வெளியே வருவாங்க. வெளியே வரும்போது அவங்க அப்பா நான் ரிலீஸ் ஆயிட்டேன் அப்படின்ற எண்ணம் ஆணித்தனமா வரும்போது அது ரிலீஸ் ஆயிடும்.
நிச்சயமா, கண்டிப்பாங்க. ரொம்ப அற்புதமான வார்த்தை.
இது கட்டாயம் அந்த சால்வேஷன் நடக்கும்.
உண்மை உண்மை.
அதுக்கு தான் நம்ம கருணையும் அன்பும் இருக்கும்போது மட்டும்தான் அந்த வெளியே வர அந்த ஜீவராசிக்கு நீ அந்த அன்பை பத்தியும் கருணையை பத்தியும் ஒருமையை பத்தியும் போதிக்கும் போது அதுக்கு அந்த ஒருமை குணம் வரும்போது பிறர் வழியை நம்ம வழியா சிந்திக்கும் போது அது வெளியே வந்து நான் சால்வேஷனை பண்ணிடுவேன், சால்வேஷன் என்னால முடியும், நான் சால்வேஷனை மாறிடுவேன் நானு அப்படின்ட்டு அதுக்குள்ள கன்ஃபார்மா தோணும். அதுக்கு ஒருமைன்ற ஒரு குணம் தான். அதுக்கு நம்ம கிட்ட அன்பு வரணும். அதான் இவ்வளவு கடினத்தை விட்டு நீ வெளியே போகணும்னா உங்ககிட்ட அன்பும் ஒருமை குணம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த புழுக்கமும் அந்த அழுத்தமும் அந்த ப்ரெஷரும் இல்லாம போய் அந்த புழுக்கம் உருவாகாம போய் நீர் உருவாகாம போய் இங்க உயிர் உருவாகாது.
அன்பு நிச்சயம்.
அதுக்குதான் இந்த நிகழ்வு நடக்குது. அப்ப நமக்குள்ள அன்பும் கருணையும் வெளிப்படும் போது பிற உயிருக்கு அது இப்ப எவ்வளவு துன்பத்துல வெளியே வருது பாருங்க. அது வெளியே வரும்போது ஏய் அது எதுவும் பண்ணாதப்பா, நம்ம சொல்றோம்ல ஏதோ இப்ப நம்ம அந்த கருணையில இருக்கிற அன்பு சொல்றது எதுவும் பண்ணாதப்பா பயப்படுது பாரு, நம்ம பார்த்து பயப்படும்.
உண்மை. ஆமா, கண்டிப்பா பண்ணாதப்பா. ஆமா, அது ஒரு உயிர் தானே அப்படின்னு.
ஆமா பயப்படுது. நம்ம அது நீர் வச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பா அந்த ரிலீஸ் அப்படியே இருக்கும் அதுகிட்ட, அப்பா நான் ரிலீஸ் ஆயிட்டேன், வெளியே வரும்போது சந்தோஷம் உணவு கொடுத்தோம்னா பசி இருக்குது அப்பா நான் ரிலீஸ் ஆயிட்டேன் அப்படின்னு அதுக்குள்ள எண்ணம் தோணி இருக்கும்.
ஆமா, இந்த தோண தோண அந்த எழுத்தமே மாறிடும்.
ஆமா இந்த எண்ணம் அந்த இதுக்குள்ள இப்ப இவ்வளவு தோணுனதுக்குள்ள என்னைக்கு நான் ரிலீஸ் ஆயிட்டேன், நான் ஃப்ரீயா இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நானே அனைத்துமா இருக்கிறேன்ற அந்த உணர்வு அதீதமாக அதீதமாக அது இல்லாம போயிடும். ஏன்னா அது இல்லை, அது இருக்கிறதா உருவாயிடுச்சு.
கண்டிப்பாங்க,
இப்ப அது இல்லைன்றது அதுதான் கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்குதான் தேக கட்சிக்குது. நான் அப்படி இல்லப்பா, நான் தெரியாதாங்க, நானே அனைத்துமா இருக்கிறேன்ற அறிவு அதுக்கு வரணும்னா அதுக்கு இருக்கிற அந்த ரிஸ்ட்ரிக்ஷனான அந்த கஷ்டமான சூழலை நம்ம இல்லாம ஆக்கணும்னா அதுக்கு அது வந்துடும்.
உண்மை.
அது வந்த கணமே அதை பண்ண உனக்கும் ஆமா அது உணர்ந்துரும்.
அந்த அறிவு அதை உணர்ந்துரும்.
அந்த அறிவை கொடுத்தது நீ, அப்ப நீ யாருன்றது நீ உணர்ந்துருவ. அதுக்கு ஒருமையும் அன்பும் கருணையும் தான் இந்த உலகத்தின் இயக்கத்தை நிறுத்தி அனைத்தும் நித்தியமான பேருந்து நிலையை கட்டாய எட்ட வைக்கும்.
நிச்சயங்க ஐயா.
நம்ம எல்லாரும் அன்பும் கருணையும் முழு மூச்சா எடுத்து செஞ்சு எல்லாரும் ஒருமைன்ற குணத்தை நம்ம வளர்த்தணும்னு நான் உங்க எல்லாரும் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஐயா, ரொம்ப ரொம்ப அற்புதமான வார்த்தைகள். ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க.